Thanjavur மாவட்டம் கும்பகோணத்தில் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கியதைத் தொடர்ந்து nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம ஊராட்சிகளில் உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்பட உள்ள கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வாகனத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் VP Nagai மாலி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். பின்னர் nagapattinam மாவட்டத்தில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பை மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கல்லூரி மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அரசு ஊழியர்கள் பிரிவில் தடகளம், கேரம், கால்பந்து, கையுந்து பந்து, கோகோ, கைப்பந்து உள்ளிட்ட விளையாட்டுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் கட்டமாக 327 விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் அவர்கள், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் தங்கப்பதக்கம், வெள்ளிப்பதக்கம், வெண்கலப் பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் nagapattinam நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் குமரன், மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர், உடற்கல்வி இயக்குநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், மாவட்ட விளையாட்டு பிரிவு பயிற்றுநர்கள், பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்ட இந்த திட்டத்தை மதுரையில கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கி வைத்தோம். இதுவரைக்கும் 13 மாவட்டங்கள்ல இந்த அனைத்து ஊராட்சிகளுக்கும் ஸ்போர்ட்ஸ் கிட்டை கொடுத்திருக்கிறோம். ஆக இன்றைக்கு இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய டெல்டா மாவட்டங்கள் தமிழ்நாட்டுக்கே உணவளிக்கின்ற மாவட்டங்கள் மட்டுமல்ல, விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்குகிற மாவட்டம் தான் நம்முடைய டெல்டா மாவட்டம். அதனால்தான் முதலமைச்சர் கோப்பை CM trophy விளையாட்டு போட்டிகள் 2024 மாவட்ட அளவில் வென்றவர்களுக்கு இங்கே பரிசுகளை வழங்க நாங்கெல்லாம் நேரில் வந்திருக்கின்றோம். தமிழ்நாட்டின் பட்டுத்தொட்டிலிருந்து தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்க இந்த ஆண்டு முதலமைச்சர் விளையாட்டு போட்டிகளுக்கான பரிசு தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 37 கோடி ரூபாயாக உயர்த்தி தந்திருக்கிறாங்க. இந்த போட்டிக்கு CM ட்ரோஃபிக்கு சென்ற ஆண்டு பங்கேற்றவங்க, விண்ணப்பித்தவங்க 6,71,000 பேர், 6,71,000.
இது எம்எல்ஏலாம் வந்துட்டோம்.
அண்ணே, கேமரா தெரியுதுண்ணே.
நிற்க சொல்லு, நிற்க சொல்லு, நிற்க. சர்டிஃபிகேட் அந்த மாதிரி சர்டிஃபிகேட் போடாதா? சர்டிஃபிகேட் போடாதா உங்களுக்கு?
குணாண்ணே, கேமரா தெரியுதுண்ணே.
இருண்ணா, இருண்ணா, இருண்ணா. சர்டிஃபிகேட் நாளைக்கு கொடுப்பாங்க, விடு.
அதனைத் தொடர்ந்து தடகள போட்டி இரண்டாம் இடம் பிடித்தார் ராஜேஷ், மூன்றாம் இடம் பிடித்தார் ரமேஷ். அதனைத் தொடர்ந்து
சார், கழுத்தில் போட்டு விடுங்க சார்.
அரசு ஊழியர்கள். அதனைத் தொடர்ந்து இரட்டையர் போட்டியில் முதலிடம் பிடித்த ராஜேஷ் மிஸ்டர் பசுபதி.
இரண்டாம் இடம் பிடித்த பாப்பையன் முத்தண்ணா.
சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார். செல்லை பார்த்துட்டு இன்னொருத்தவங்க செல்லு சார்.
வேலை செய்யணும்.
ரொம்ப எடுத்து உள்ள பால் வர்றாரு. என்ன
சார் இங்க பாருங்க.
இந்த அப்படியே அப்படியே. கேமரா கொஞ்சம் வராங்க.
வட்டியெறிதல் போட்டியில் முதலில் பிடித்த
போட்டியில் ஹரிஹரன் அவர்கள் முதலிடம் பெற்று சிறப்பித்திருக்கிறார். அடுத்ததாக அன்போடு.
போட்டியில்